வணக்கம். வெண்டைக்காயில் நல்ல சுவையான மோர் குழம்பு எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் பொரிச்செடுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகினதும் 250 கிராம் வெண்டைக்காயை முழுசாக கழுவி அளவான துண்டுகளாக வெட்டியிருக்கிறேன். இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இவ்வாறு பொரிச்செடுத்துக்கொள்கிறேன். வெண்டைக்காயை நிறைய எண்ணெயில் பொரித்து உங்களுக்கு சமைக்கிறது விருப்பம் இல்லையண்டா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு இதே போல் செய்தீங்களா நல்ல சுவையாக இருக்கும். வெண்டைக்காய் கறிக்கு மசாலா அரைச்செடுக்கிறதுக்கு 5 பச்சை மிளகாய், 5 பேல் உள்ளி, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகம், ஒரு தேக்கரண்டி மிளகு, தேங்காய் சொட்டு எடுத்திருக்கிறேன். 80 கிராம் இருந்தது, 80 கிராமையும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நன்றாக பட்டை அரைத்தெடுக்க வேணும். உங்கள்கிட்ட தேங்காய் சொட்டு இல்லையென்றா தேங்காய் பூவும் சேர்த்து கொள்ளலாம். ஒரு கப் கட்டியான தயிர் எடுத்திருக்கிறேன். தயிரை சேர்த்து இவ்வாறு நன்றாக அடித்தெடுத்து கொள்கிறேன். இவ்வாறு நன்றாக அடித்தெடுத்த பிறகு ஒரு கப் தண்ணி சேர்த்து நன்றாக அடித்தெடுத்து கொள்கிறேன். உங்கள்கிட்ட இவ்வாறு அடித்தெடுக்கிறது இல்லைன்னு சொன்னால் மிக்சிலையும் நன்றாக நீங்கள் அடித்தெடுத்து கொள்ளலாம். இப்போ மோர் தயாராகிட்டுது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து நன்றாக பொரிய விட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் 3 செத்தல் மிளகாயை கழுவி இவ்வாறு சின்னதாக சேர்த்துருக்கிறேன். இதோட தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த கறிக்கு உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்குமெண்டா சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்து சமைச்சிங்களண்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் அரைத்து வச்சிருக்கிற இந்த கலவையை சேர்த்துக்கொள்கிறேன். மிக்சி ஜாரில் 1/3 பங்கு தண்ணி சேர்த்து அதையும் இதோடு சேர்த்துருக்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை மிதமான சூட்டில் விட்டு 3 நிமிடம் இவ்வாறு நன்றாக கலந்து அவிய விட வேணும். 3 நிமிடத்துக்கு பிறகு இதில் இருந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இந்த டைமில் பொரித்து வச்சிருக்கிற வெண்டைக்காயை சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இவ்வாறு வெண்டைக்காயை இந்த மசாலாவோட சேர்த்து கலந்தீங்களா அந்த வெண்டைக்காயில் அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து நல்ல சுவையாக இருக்கும். இப்போ அடித்து வச்சிருக்கிற அந்த மோரையும் சேர்த்து நன்றாக கலந்து கொதிக்க விட்டுக்கொள்கிறேன். மோர் சேர்த்த பிறகு நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. இவ்வாறு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த மோர் குழம்பு மரக்கறி சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இந்த மோர் குழம்பு உங்களுக்கு விருப்பமெண்டா வேறு மரக்கறி சேர்த்தும் செய்யலாம். நல்ல சுவையான Vendakkai Mor Kuzhambu தயாராகிட்டு. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.